உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர் திருநாளாம் தை பொங்கல் நல்வாழ்த்துக்களை மிதுனராசி சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்னவென்றால், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லா ராசியிலிருந்தும் மகிழ்ச்சி ஏற்படத்தான் செய்கிறது. ஆனால் நம்ம அந்த ராசி அல்லது லக்னம், நீங்க லக்னமாகவும் எடுத்துக்கங்க, ராசியாகவும் எடுத்துக்கங்க. மிதுனம், மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் ரெண்டும் சேர்த்து குழப்பிக்க வேண்டாம். ஒன்றும் மிதுன லக்னக்காரர், அப்படி இல்லை அவர் என்ன ராசி வேணாலும் இருக்கலாம், அல்லது மிதுன ராசிக்காரர் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு யாருனாலும் மகிழ்ச்சி ஏற்படும். அதில் மிக முக்கியமாக நாம் ஒரு ராசியை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மகிழ்ச்சியான மனிதர் கூட மனைவியோ நண்பரோ கணவரோ குழந்தைகளோ இப்படி யார் வேணாலும் எடுத்துக்கிட்டோம்னாலும் உங்களுக்கு முதல்ல மகிழ்ச்சி. துலாம் ராசினால உங்களுக்கு மனம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும். இதுதான் இதுல என்ன லாஜிக் இருக்கிறது? உங்க ராசிக்கு ஐந்தாவது ராசி, ஐந்தாவது ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன். புதனும் சுக்கிரனும் விஷ்ணு மகாலட்சுமி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி ரெண்டுமே ஜோனல் அப்படிங்கிற மாதிரி பஞ்சபூதத்துல அது வாயு காற்று ராசிகள், சுதந்திரமான ராசிகள். சுதந்திரமா நீங்க என்ன கருத்து வேணாலும் எங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படிம்பாங்க. நீங்க சுதந்திரமாக உன்னுடைய கருத்தை எனக்கு சொல்லு. ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ பாருங்களா, ஒரு மகிழ்ச்சி தழும்ப வேண்டுமேயானால் பார்ட்னராகவோ நண்பராகவோ கணவன் மனைவியாகவோ குழந்தையாகவோ ஒரு நல்ல தலைவர், அதே மாதிரி ஒரு நல்ல மேனேஜர் அண்டு தொழிலதிபரும் மேனேஜரும் இப்படிலாம் எடுத்துக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு உங்களுடைய ஐந்தாம் ராசி இவங்க தான் மகிழ்ச்சியை தரக்கூடியவர்கள். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம பேசலாம். ஆனால் நம்ம டாப் மோஸ்ட் நம்பர் 1 இவங்களால தான் உங்களுக்கு வெரி ஹாப்பினா என்னன்னு கொடுக்க முடியும். ரைட், இது ஒன்று மட்டுமே வா இல்லை இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கா சார்? இருக்கு. உங்களை ப்ரமோட் பண்ணுறது, உங்களுடைய ஆலோசனைகள், இவங்கெல்லாம் யார் யார்? அதாவது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக உங்களுக்கு யார் வழி நடத்தி செல்வார்கள்? நீங்களே நல்லா வழி நடத்தக்கூடியவர் தான், நீங்களே எல்லாருக்கும் அட்வைஸ் சொல்லக்கூடியவர் தான். இருந்தாலும் நமக்குன்னு ஒருத்தர் வேணும் இல்லையா? அப்படி வழி நடத்தக்கூடியவர், வழிகாட்டி.
தனுசு கள்ளம் கபடம் இல்லாமல் வெள்ளை உள்ளத்துடன் கேட்ட கேள்விக்கு ஓடோடி வந்து தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆக என்னை பொறுத்தவரை மிதுன லக்கணம், ஆமாம், என்னுடைய பிரதர் மிதுன லக்கணம், நான் தனுசு லக்கணம். நான் அவனுக்கு சரியான வழிகளை காட்டி சரியான அவனை வழி நடத்தி கரெக்டாக கொண்டு போயிருக்கேன். சொல்லுவான், யார் யாரோ இது பண்ணாங்க, கடைசியில் நீ தான் எனக்கு நல்ல வழியை சொன்னேன். இந்த மிதுனமும் தனுசும் சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த தனுசு லக்கணம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள். ரைட். அடுத்தது, யாருனால் நம்ம வாழ்க்கையில மேன்மைகள் அடைய முடியும்? மேன்மை என்பது வேற, நான் வழியை தான் காட்ட முடியும், இந்த வழியெல்லாம் பின்பற்றுங்க நல்லா இருக்கலாம்னு. உங்களை டெவலப் பண்ணி மேன்மையாக்குவது யார்? ஒரு குருவாக இருந்து மேன்மைப்படுத்துதல் அப்படிங்கிறது கும்ப ராசிக்காரர்கள். இந்த கும்பம் இதான் மேன்மை, கும்பம். இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய 9வது ராசி, அவங்க தான் அதிர்ஷ்டமான ராசி, அதிர்ஷ்டசாலிகள். கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறக்கும் மிதுன லக்கணம் அல்லது மிதுன ராசி, கும்ப லக்கணமோ அல்லது கும்ப ராசியிலேயே ஒரு குழந்தை பிறக்குது. உடனே அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? இந்த லக்கணக்காரங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வச்சு அவர் டெவலப் பண்ணுவார். இதுதான் இப்படிதான் வந்து குழந்தை பிறந்த உடனே தகப்பன் ஜாதகம் செல்லாதுங்கிறதுலாம் இப்படிதான் வந்தது. செல்லாமலாம் போகாது, குழந்தையினுடைய சப்போர்ட். சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது 4. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காரியம் ஆற்றக்கூடியது, காரியம் காரியம் சாதிக்கணும், ஒரு வேலை செய்யணும். யார் யாருக்கு என்னென்ன அமைப்பு இருக்கோ அதை அவங்கள்ட்ட நம்ம விடணும். ஆக உங்களுக்கு காரியம் பார்த்து கொடுக்கக்கூடியவர்கள் உங்களுடைய 10வது ராசி மீனம். மீனம் இவங்க வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜராக இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இவரை வந்து நீங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்க மீனத்தை வந்து மேனேஜராக வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அவர் கண்டிப்பாக உங்களுடைய நிறுவனத்தை உயர்த்துவதற்குண்டான வழிகளில் ஈடுபடுவார். இதெல்லாம் நிறைய இப்போ நான் இருக்கிற திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஏரியா. இங்கெல்லாம் 25 வருஷமாக எத்தனை பிஸ்னஸ் மேனை பார்த்துருப்போம். அப்போ நாங்கள் வந்து சிலர் வந்து ஓட்டம் சரியில்லை, ஒரு டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னா உங்கள் மேனேஜருடைய டேட்டா பொறுத்து டயத்தை வாங்க. அது நேராக அவருடைய ராசிக்கு கரெக்டாக விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா மேட்ச் ஆகாது. இவருடைய ட்ராக் வேறு, உங்களுடைய ட்ராக் வேறு, இதுவும் உங்களும் மேட்ச் ஆகாது.
ஆக அதுவே தனுசா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்வார். அப்போ காரியங்கள் ஆற்றக்கூடியது மீனம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வரவு செலவு புழங்குறது, இது எல்லாமே கடக ராசி. இந்த மிதுனமும் கடகம் உண்மையை பேசலாம், பரிவர்த்தனை செய்யலாம், ஓப்பனா வெளிப்படையா கடக லக்கணம் அல்லது கடக ராசிக்காரங்கள்ட்ட கைமாத்து வாங்கலாம். வாங்கின உடனே அப்போ வாங்குறதும் தெரியாது, கொடுக்கறதும் தெரியாது. உங்களோட ஃபைனான்சியர் கடகம் லக்கணமும் ராசியாக இருந்து வாங்கி பாருங்க, வாங்குறதும் தெரியாது, கொடுக்கறதும் தெரியாது, தொடர்ந்து வாங்கிட்டே இருப்பீங்க. பிஸ்னஸ் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், டிரான்ஸ்லேஷன் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது எது செஞ்சாலும் நம்ம ஒரு லாபம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுவும் எப்படிப்பட்ட லாபம்? அன்னைக்கே கிடைக்கணும். உடனே செஞ்ச வேலைக்கு செஞ்ச தொழிலுக்கு உடனே அன்னைக்கே லாபம் பார்க்கணும் அப்படின்னா அது மேச ராசிக்காரருடைய தொடர்புல இருக்கணும். அவரு எடுத்து ரெடியாக வச்சிருப்பார். அவர்கிட்ட ஒரு வரவு செலவு பண்றீங்க, ஒரு ஜாப் ஒர்க் பண்றீங்க, வாரமான சனிக்கிழமை அன்னைக்கு போனால் இந்த பார் உன் டேபிளில் பணம் தான் அங்கே இருக்கு, எங்கேயும் போகல, பீஸ் கொண்டாந்து கொடுத்து வச்சுட்டு நீ பாட்டுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நம்பகத்தன்மையானவர் யாருன்னா மேஷம். புரியுதுங்களா? இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? மேலான கருத்துக்கள் எல்லாம் கீழே எழுதுங்க. ஏன்னா ஒரு ராசியை வச்சுக்கிட்டு இந்த ராசியை நீ கோடிகளில் அல்ல போறீர்கள்னா யாரை வச்சு கோடிகளில் அல்லணும்? பரிவாரங்கள் வேண்டாமா? நம்ம கம்யூனிகேஷன்ஸ் வேண்டாமா? இதை இந்த தை திருநாளில் தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்பார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு உங்களுக்கு வழி பிறக்கிறதா என்று பார்த்து இதை ஒரு 10 பேர் பயனடைந்தாலும் எனக்கு மகிழ்ச்சி தானே. ஏன்னா நான் ஒரு ஆய்வு செஞ்சிருக்கேன்ல, கால் நூற்றாண்டுகளாக டப்பு டப்புன்னு இது வேகமாக போகிற போக்கில் ஆய்வு செய்யறது இல்லை. எத்தனை பேர்கிட்ட நம்ம அப்ளை பண்ணி ஜாதகம் பார்க்க வரும்போது யாருனாலும் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, என்ன விஷயம், இதெல்லாம் கேட்டு அதில் ஏதாவது இன்னும் உள்குத்து வேலைகள் இல்லை சார் இவர் என்னை ஏமாத்திட்டான் சொல்லுவார் ஒருத்தர். ஐயோ நீங்கள் சொன்னாலும் தாங்க எனக்கு டோட்டலாகவே எனக்கு உழ வச்சதே அவர் தான்பிங்க. அதுக்கு நட்சத்திரங்கள் 6 நட்சத்திரங்கள், உங்களுக்கு 3 உங்கள் ராசியில், அவங்க ராசியில் 3 இருக்கு இல்லையா? அந்த காம்பினேஷனை பார்த்து நான் அதை முடிவு பண்ணணும். இது ஜென்ரல் டாபிக். ஓகே, அடுத்தது இந்த யார்னால் லாபம் அப்படிங்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி, இந்த காம்பினேஷன், இந்த முயற்சிங்கிற காம்பினேஷன் வந்து மிதுனத்துக்கு, மிதுன லக்கணமாக இருக்கட்டும், மிதுன ராசியாக இருக்கட்டும், உங்களுடைய மூன்றாவது ராசி யார்? சிம்மம். அவர் ஆற்றும் காரியம், அவருடைய வீரியம், அவருடைய தைரியம், அவருடைய வேகம் உங்களை வேற லெவலுக்கு ப்ரமோட் பண்ணி கொண்டு கொடுக்கும்.
ஒரு மனைவி சிம்ம ராசி அமையிறாங்க. அவங்க உங்களுக்கு தைரியம் கொடுப்பாங்க பாருங்க, வாங்க ஏங்க இவ்வளோ திறமையை வச்சிருக்கிறீங்க, கம்ப்யூட்டர் மூளை உங்களுக்கு, அதை இப்படி பயன்படுத்துங்க, இந்த மாதிரி எடுத்துட்டு போங்க சொல்லுவாங்க. அடுத்த நிமிஷம் நீங்கள் படிப்படியாக படிப்படியாக என்ன ஆயிடுறீங்க, அந்த இவங்களுடைய ராசியினுடைய உந்துதல்னு கூட சொல்லலாம், முயற்சி அல்லது உந்து சக்தி. இந்த உந்து சக்தியே வந்துட்டு சிம்மம், புரியுதுங்களா? அந்த சிம்மம் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படும்? ஒருத்தர் இங்க நல்ல கம்யூனிகேஷன்ஸ், அற்புதமான தொடர்புக்கு தனுசு ராசியை பயன்படுத்துறோம். உங்களுக்கு மகிழ்ச்சி யார் பார்த்தா மகிழ்ச்சி? துலாம் ராசி. வரவு செலவு டிரான்சாக்ஷன் கடகம் மிதுனத்திற்கு. உங்களுடைய முயற்சியை திருவினையாக்கக்கூடியவர் யார்? யார் கையில் இருக்குன்னா சிம்மம். யாருனால் காரியம் மாற்றுகிறீர்கள்? மீன ராசி. மேனேஜரு இந்த உங்க ஓனருக்கு அடுத்தவர், அவர் ஓனர் அளவுக்கு அவரே இருந்து எல்லாம் பண்ணி கொடுப்பாரு. உங்கள்கிட்ட திருடவோ பொய் சொல்லவோ மாட்டார். மீனம். யாருனால ஆதாயம் இருக்கு? நீங்க உங்களுக்கு ஜாப் ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க, மேஸ்துக்கிட்ட செஞ்சு கொடுத்த விதத்துக்கு அடுத்த நிமிஷம் கரெக்டாக காசு வர சொல்ல வந்துட்டு இருக்கு. உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களுக்கு எது பிடிக்கும், உங்களுடைய வீடு, உங்களுடைய வாகனம், இதெல்லாம் எது பிடிக்கும், எந்த மாதிரின்னு ஆலோசனை சொல்றது யாரு? கன்னி. அப்போ உங்களுடைய டேஸ்ட். ஆக இந்த ஆறாவது ராசி, எட்டாம் ராசி, இவங்களுக்கு இவங்களால எதிர்பாராத விதமான சங்கடங்கள், மகரத்தினால சங்கடங்கள், நஷ்டங்கள், இழப்பீடுகள், வேற ஒன்றும் பெருசா இல்லை. ஏன்னா உங்க ராசி ரெண்டுக்கும் அதிபதி யாருன்னா புதனும் அந்த சனியும் சுப சஷ்டாஷ்டக வர்க்கத்துல வர்றீங்க. பட் இருந்தாலும் நஷ்டங்களும் இழப்பீடுகளும் இவங்களால வரும். இவங்களால முரண்பாடுகள் வரும், கருத்து முரண்பாடுகள் விருச்சிக ராசினால. ஆக ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் விருச்சிகத்துக்கும் கருத்து முரண்பாடுகள், கடன் வாங்குறதுல, கடன் கொடுக்கறதுல, அதனால சண்டை போடுறது, ஆர்குமெண்ட் பண்றது, இந்த வரவு செலவு, இதெல்லாம் வச்சுக்காதீங்க. அப்ப விரயம் அப்படிங்கிறது டோட்டலா இந்த ராசிக்கு 12வது ராசிக்கு அதிபதியார் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து 12 கூடியவன். ரிஷப ராசினால விரய செலவினங்கள் ஜாஸ்தியா செலவாகும். பொதுவாகவே ரிஷபம் நல்லா பகட்டா உடுத்துவாங்க துணிகள். இப்ப மனைவின்னு வைங்களேன், அவ கடைக்கு போனாங்கன்னா ரிஷபராசிக்கார மனைவி இதுல டாப் எண்டில் என்ன இருக்கோ விலை உயர்ந்த சாரீஸ் ஒரு 40,000 ரூபாயில புடவை ரெண்டு எடுத்து கொடுங்கன்றாங்க.
அப்புறம் மிதுனம் வந்து உட்காந்து கணக்கு போட்டு கால்குலேஷன் போடக்கூடிய ஆள். இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு எல்லாமே அவர் ஒரு ஆடிட்டர் புத்தி, அவருக்கு ஆடிட்டர் மைண்ட். அப்போ என்ன ஆகுது, இவங்களால செலவாகும். இதெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டு நெளிவு சுழிவாக இந்த வாழ்க்கையில கடந்து சென்றோமேயானால் நாம் என்னாலுமே நமக்கு பொன்னாளாகவும் அதுவே உங்களுக்கு ஒரு நன்னாளாகவும் இருக்கும். ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க, ஒரு கார் வாங்க போறீங்க, அந்த கன்னி ராசிக்காரங்கள்ட்ட போங்க. ஒரு முயற்சி எடுக்கலான்னு இருக்கிறீங்க, அதுக்கு எதா இருக்கட்டும், அது சிம்மத்தை பார்த்து சிம்ம ராசி நண்பர்கள்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு அவங்க மூலமாக தூது விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் உட்காருங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ், ஒரு நட்பு அப்படிங்கிறது, ஏன்னா கூடா நட்பு கேடாய் முடியும்பாங்க. இது நல்ல நட்பு உங்கள் நல் வாழ்க்கையை உயர்த்தும். ஆக காரியம் மாற்றக்கூடியது. இது அனைத்தும் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இது வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மேலான கருத்துக்களெல்லாம் கீழே எழுதுங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்களே அதை ட்ரெண்டிங் பண்ணி விடுங்க, அனி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பழைய வீடியோலாம் தேவை அப்படின்னா என்னுடைய செல்ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு பிளேலிஸ்ட் அனுப்பி விட்றேன். 9842208655. கிட்டத்தட்ட 40க்கு மேலான வீடியோக்கள் உங்களுடைய லக்கணம் ராசிக்கு மட்டுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணி விட்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.